Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்ன்றதை நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னும் பூ கொஞ்சம் இன்றைக்கி கூட மேனேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், மெயின்டைன் ஆகட்டும் அப்படியே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு பண்ணியிருக்கேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தி. அதே போல் பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகு ஜீரகம்லாம் தட்டி போட்டு ரசம் பண்ணியிருக்கேன், சாதம் வச்சுருக்கேன். ஸோ நான் இதெல்லாம் எப்படி குக் பண்ணேன் அப்படின்றத என் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூடவே இந்த புது மண்சட்டியை எப்படி பழக்கியிருக்கேன், எப்படி அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்ற டிப்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சிம்பிள் சமையல் தான் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்றத காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் புளியை வந்து வெந்நீரில் போட்டு ஊற வைக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் த்ரோட் பெயின் எல்லாம் வந்துடுத்து திருச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா. ஸோ அதனால் அவருக்கு கொஞ்சம் மிளகு ஜீரகம்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு ரசத்தை பண்ணிடலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பெயிண்டிங் பண்ணாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பக்கெட்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு பக்கெட் வாங்கின்னு வந்தேன். இதை வந்து மோடா மாதிரி பண்ணணுன்ற ஐடியாவில் ரெண்டு பக்கெட்லேயுமே வந்து பெயிண்டிங்ஸ் அடித்து வச்சுருக்கேன். ஒன்றுத்தில் ரெட்டு வச்சுருக்கேன், ஒன்றுத்தில் ப்ளூ வச்சுருக்கேன். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஸ்டூல் இருந்தது. ஸோ இதை வந்து ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மாதிரி பண்ணணுன்ட்டு நேத்திக்கு பேஸ் கோட் அடித்து வச்சுருக்கேன். ஸோ சமையல் சிம்பிளாக பண்ணிவிட்டு இந்த வேலை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸில் என்ன அட்வான்டேஜ்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அட் the same time இதுக்கு மேலே வந்து ஒரு குஷன்ஸ் போட்டுட்டிங்க அப்படின்னா மோடா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி பார்த்தீங்கன்னா நான் புளி நல்லா கரைச்சுன்ட்டேன். அதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து நல்லா கையில் மசிக்க முடியல என்னால், அதனால் கொஞ்சோண்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுன்ட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை பொடி பண்ணின்ட்டேன். அதே போல் ஒரு டீஸ்பூன் மிளகு. சரி இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக்கா இந்த சளி டைம்லலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், எதமாக இருக்கும் த்ரோட்டுக்கு. அதுக்கப்புறமா பூண்டு, இடித்த பூண்டு. நான் இந்த தடவை திருச்சிக்கு போயிருந்தேன், மலைப்பூண்டு வாங்கின்னு வந்தேன். யூஸ்வலி நான் திருச்சி போனாலே இந்த மலைப்பூண்டு வாங்கிட்டு வர்றதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுன்னு இருக்கேன். காரணம் என்னென்னா இங்கே கிடைக்கிற பூண்டெல்லாம் என்னன்னு தெரில, இந்த சைனா பூண்டா என்னன்னே தெரில, வாசனையே இருக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து இது ஜாஸ்தி இருக்குது, வேறு என்ன ஜலம் ஜாஸ்தி குத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் அப்படியே சூப் மாதிரி கூட குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை எல்லாத்தையும் அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டியதான். ஒரு கொதி வந்த உடனே நெய்யில் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே தாளித்து அது போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா அருமையான மிளகு ஜீரகம் பூண்டு போட்ட ரசம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கோல்டு டைம், த்ரோட் பெயின் டைம்லலாம் இதை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூதிங்காக இருக்கும் உடம்புக்கு. பாடி பெயின் இருந்தால் கூட போட்டு சாப்பிட்லாம் இது. சீனிங் ரசம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் நொரக்கட்டலை, ஜஸ்ட் இப்போ தான் தண்ணி ஹீட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. கூடவே நம்ம சாதம் வச்சிடலாம். நான் சாதத்தை அரிசியை வந்து அலம்பி எடுத்துட்டேன். I think கொஞ்சம் ஜலம் கூட இருக்கும் போல இருக்கு. சி ப்ராக்டிஸில் வந்து கண் திட்டமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன பசங்களாக இருந்தால் மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணுவாங்க இல்லையா, நம்ம ரெகுலராக வைக்கிற சாதம். ஸோ நமக்கு கண் திட்டத்துலேயே தெரியும். மணத்தக்காளிக்காய் போட்டு ஒரு வத்த குழம்பும் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இதெல்லாம் ரொம்ப மெடிசினல் வேல்யூஸ். இதெல்லாம் நம்ம போட்டால் ஜென்ரலாக வீடியோஸ் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஸோ இது ஏன் அப்படின்னாக்க, இது வந்து வாய் புண்ணு, அதுக்கப்புறமா அல்சர், ஈவன் கேன்சருக்கு கூட ரொம்ப நல்லதுன்றாங்க. பட் ஒன்லி திங், இதை வந்து நீங்கள் போட்டு கருகிற மாதிரி வ வறுக்கக்கூடாது. ஸோ இது நல்லா பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறமா நம்ம சாமான்கள்லாம் குழம்பு பொடி எல்லாம் ஆட் பண்ணிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. வயிற்றாலெல்லாம் போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லூஸ் மோஷன் ஆறுது அப்படின்னாக்க இதை வந்து நல்லா நெய்யில் பொரிய விட்டுட்டு சாதம் குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணோன்னா சுட சுட சாதத்தில் அதை வந்து நெய்யில் வந்து மணத்தக்காளிக்காயை பொரிச்சு சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட மூணு பொடி எடுத்து வாயில போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அப்படியே லூஸ் மோஷன் போகிறதெல்லாம் இது கட்டுப்படுத்தும். வாய் புண்ணுக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது. அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாளாவது மணத்தக்காளிக்காய் வத்த இது வந்து இது குழம்பு பண்ணி சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல இது சாப்பிடுங்க. இதை வந்து நான் ஆக்சுவலா எங்க பெரிய மாமியார் ஸ்ரீரங்கத்துல எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நான் இதை வந்து இன்னைக்கு போட்டு பண்ண போறேன். இன்னைக்கு எல்லாம் மெடிசினல் வேல்யூ சாப்பாடு தான். காரணம் என்னன்னா, எங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி ஊருக்கு போயிட்டு வந்ததுல த்ரோட்டு ஸ்டார்ட் ஆயிடுது. பொதுவாகவே அவருக்கு கொஞ்சம் ஏதாவது மாறினா உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். முடிஞ்சா என்கிட்ட ஒரு பெரிய கத்திரிக்காய் இருக்கு, அதை சுட்டு தொகையில் அரைச்சிடுவேன். ஒன் மோர் இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இந்த மண்சட்டி வாங்கின போது அந்த மண்சட்டி இவர்கிட்ட கேட்டேன் நான். என்னோட மண்சட்டி எல்லாம் இங்க வாங்குறதெல்லாம் சம்டைம்ஸ் என்ன ஆயிடுது, சடார்னு வெடிக்கிறது அந்த மாதிரி. அவர் என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி அலம்பின ஜலத்தை போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம் ஒன்று. அது மாதிரியே அவர் வந்து ஒரு ஃபியூ டேஸ் பண்ண சொன்னாரு. அதுக்கப்புறமா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் எண்ணெயை குத்தி தாளிக்காதீங்க ஃபர்ஸ்டே. அதுல வந்து நம்ம ஏதாவது பருப்பு வேக வைக்கலாம், கீரையை போட்டு வேக வச்சு கடைஞ்சிக்கிறது, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஜலம் குத்தி என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு பத்து தடவை அந்த பானை சுட்டுடுத்து அப்படின்னாக்கா அடுப்பில், அதுக்கப்புறம் எண்ணெயை குத்தினீங்கன்னா அது வந்து வெடிக்காது. முன்னாடியே போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் என்ன பண்ணும், இதை இழுத்துன்றும். எண்ணெயை இழுத்துன்ட்டு நீங்கள் அது வெடிக்கிறதுக்குள்ள வெறும் சட்டி ஆயிட்டு அது வந்து பீஸ் பீஸாக வெடிக்கிறது. அந்த வேலையை பண்ணாதீங்க அப்படின்னாரு. நான் யூஸ்வலி இந்த அரிசி அலம்பின ஜலம்லாம் நம்ம அதில் போட்டு கொதிக்க வச்சு பழக வைக்கிறதெல்லாம் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு அதான் டூ டு த்ரீ டைம்ஸ்க்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக எண்ணெயை குத்தி தாளிக்கிறது வேலையை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவர் சொன்னார், ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு எண்ணெய் குத்தி தாளிக்க கூடாது, ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நீங்கள் இப்போ ரசம் இப்போ நான் கூட்டி வச்சிருக்கேன் இல்லையா ரசம், இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு தடவை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாதாரணமாக எண்ணெய் குத்தி தாளிக்கிற வேலைகள் பண்ணலாம் அப்படின்னாரு. ஸோ எனக்கு இது புது இன்ஃபர்மேஷன், ப்ராபப்ளி யாருக்காவது யூஸ் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் வந்து ஒரு கொதி வந்துருத்து, நொர கட்டி எடுத்து நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். அதே போல் இப்போ ஒரு சவுண்டு வந்ததுன்னா நம்ம சாதத்தையுமே ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நமக்கு இப்போ ரசத்துக்கு நம்ம தா தாளித்து கொட்டுற வேலை மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். சி மண் சட்டியில் இதுதான் ஒரு அட்வான்டேஜ், நமக்கு வந்து பாத்திரம் அவ்வளோவா சுடவே சுடாது. ஸோ இப்போ நம்ம தாளிக்கிற வேலையை பார்க்கலாம். இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுடுறேன். சரி, ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் போடலாம், கொதிக்கச்ச போடணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இப்போ நல்லா பாருங்கள், மண்சட்டி கொதிக்க கொதிக்க இருக்குது. ஸோ நெய் குத்திருக்கேன் இப்போ. ஸோ நம்ம இப்போ தாளிக்கிற சாமான்கள் எடுத்துக்கலாம். நெய் நல்லா சுட்டு இதுவாகணும், மெல்ட் ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், பெருங்காயம் இது எல்லாத்தையும் நான் தாளிக்கிறதுக்கு எடுத்துட்டுருக்கேன். இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, இந்த வீக்கெண்டில் நான் போன போது கருவேப்பிலையை வாங்க மறந்துட்டேன். ஸோ இதோட நீங்கள் கருவேப்பிலையும் போட்டுனீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே ரசத்துக்கு வந்து நெய்யில் தாளித்து கொட்டுங்க. ஸோ that ரொம்ப பயங்கர ஒரு மணத்தை கொடுக்கும் நெய்யில் தாளித்து கொட்டச்ச மட்டுமே. எண்ணெயை விட நெய் வந்து ரொம்ப நல்லா வாசனை கொடுக்கும்.
ரொம்ப சிம்பிள் ரசம் தான் நினைக்கிறோம். எனக்கு ஜென்ரலி ரொம்ப நாள் ரசமே பண்ண வராது. எனக்கு ரசமும் பிடிக்காது பொதுவாக. ஏன்னா எனக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மா ஜுரம் வந்தால் அடிக்கடி ரசம், ப்ரெட்டு, ஹார்லிக்ஸ்ன்னு இந்த மூணு ஐட்டமும் எனக்கு வாழ்க்கையில் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதுனாலே அதை நான் பெருசாக கற்றுக்கவே இல்லை. இப்போ இப்போ தான் வந்து ஒழுங்காக ரசம் வைக்கிறேன் நானே. ஸோ இப்போ பொரிஞ்சு எடுத்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதில் கொட்டிடலாம். எப்பயுமே வறுத்து கொட்டிட்டு அந்த பாத்திரத்தில் இதையும் நீங்கள் அழகாக பண்ணிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ நமக்கு இப்போ மிளகு பூண்டு ரசம் ரெடி ஆகிடுத்து. சி மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு மூணு டீஸ்பூன் மணத்தக்காளிக்காய் வத்தல் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறையா, அதாவது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அதில் தான் வந்து உங்களுக்கு ஒன் ஆஃப் the best என்ன சொல்கிறது, சால்யூபிள் ஃபைபரும் இன்சால்யூபிள் ஃபைபரும் இருக்குது. கரையும் நார்ச்சத்து, கரையா நார்ச்சத்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப நல்லது. சுகர்காரங்கெல்லாம் இதை வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு டெய்லி ஒரு ஒரு டீஸ்பூன் வாயில் போட்டுட்டு ஜலத்தை குத்தி சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கலாம். இது வந்து சுகருக்கு வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடிய தன்மை. இப்போ நம்ம வந்து கடுகும் வெந்தயத்தையும் இதில் போட்டுக்கலாம். பொரியணும். வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துட்டிங்கனாலே அது ஒரு நல்ல மணத்தை கொடுக்கக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கசக்கிறது இல்லைப்பா, நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து கடுகு பொரிஞ்செடுத்து வெந்தயமும் செவந்தெடுத்து நம்ம இப்போ வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே இந்த மணத்தக்காளிக்காய் பொரிய விட்டா போதும், கருக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா கிடுகிடுன்னு அழகாக அப்படியே ஒன்று ஒன்று உருண்டை உருண்டையாக பாருங்கள், முத்து முத்தாக உப்பிடும் அழகாக. மருந்து சாமான்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, உணவே மருந்துன்னு, அந்த மாதிரியான பொருட்களில் இந்த மணத்தக்காளிக்காய், சுண்டை வத்தல் இதெல்லாமே ரொம்ப நல்லது. நான் இப்போ வ வச்சிருக்கிறது வந்து உப்பு போடாதது, உப்பு போட்டதும் கிடைக்கும். நம்ம வீடுகள்லாம் கொஞ்சம் உப்பு போடாததை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏதாவது ஸ்பெஷல் டேஸ், அமாவாசை, திதி இந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்க உப்பு போடாமல் இருந்தால் பெட்டர்னு ஃபீல் பண்ணுவாங்க.
சரி, நான் இந்த தடவை திருச்சியில் இந்த ஆச்சியோட இடித்த சாம்பார் பவுடர்னு ஒன்று பார்த்தேன். இது வந்து நான் அன்றைக்கி என்ன சாம்பார் பண்ணேன், முந்தா நேற்று சாம்பார் பண்ணேன். அந்த சாம்பாரில் வந்து இதை போட்டு தான் பண்ணியிருந்தேன். ஆ முருங்கைக்காய் போட்டு ஆரஞ்சு பருப்பு போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நல்ல வாசனையாக இருந்தது. இது வந்து கைக்குத்தல் பண்ண சாம்பார் பொடி, நல்ல வாசனையாக இருக்குது. இங்கே ஒரு தடவை கடையில் பார்த்தேன், பார்த்தா திடீர்னு கேட்டால் இல்லை கிடைக்கல அப்படின்ட்டாங்க. ஸோ இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து ரொம்ப இல்லை, மீடியமாக தான் இருந்தது அந்த பொடியில். இப்போ நம்ம பொடிகளையும் சேர்த்து வறுத்துண்டாச்சு. இப்போ புளிஜலத்தை ஆட் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற புளியும் நல்லா கரைச்சிட்டு குத்திடுவேன். கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணலாம். ஸோ ஒரு கொதி வர ஆரம்பிச்செடுத்து நான் அதில் உப்பு ஆல்ரெடி போட்டுட்டேன். ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு போட்டேன். ஒரு கட்டி வெல்லம். கண்டிப்பாக புளிக்குழம்பு நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக புளிப்பு இருக்க வேண்டாம். ஸோ அதனால் ஒரு கட்டி வெல்லம் போட்டால் புளிப்பு பேலன்ஸ் ஆகும். ஸோ இப்போ இது கொதி நல்லா வந்துருத்துனாக்க நமக்கு மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பும் ரெடி ஆகிடுத்து. ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. ஸோ மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு, பூண்டு ரசம், சாதம். அதே போல் சுட்ட கத்திரிக்காய் தொகையல் வந்து நான் அப்புறமா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பேன் பண்ணுவேன். இப்போ பெயிண்டிங் வேலை பண்ண போகிறேன் நான். So hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.